சண்டை வந்ததுங்க. சண்டை வெள்ளிக்கிழமை சண்டை வந்திருக்கு. செல்லூர் அப்பி தண்ணிக்குள்ள போட்டாங்க.
சார், ஒரே ஒரு நிமிஷம் அந்த சைடு கூட்டு போய் கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
அந்த வாக்குல அவங்க வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்காங்க, உன்னை புள்ளைய நான் ஆறு வருஷம் தூக்கிடுவேன்னு சொன்னாங்க ஐயா.
மேடம், இந்த ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சொன்ன அன்னைக்கு சனிக்கிழமையில இருந்து என் பிள்ளைய காணோம் ஐயா.
அதுல இருந்து காணோம், பேல சனிக்கிழமையில இருந்து காணோம். நாங்களும் தேடாத இடம்லாம் தேடியாச்சு, ஒரு இடத்துலயும் காணோம்.
நான் தேடாத இடம்லாம் தேடிட்டேன் ஐயா. அவங்க சொன்னவங்கள பிடிக்க மாட்டேங்கான்.
போலீஸ்கிட்ட சொன்னா போலீஸ் நீங்க போய் தேடுங்க, நாங்க என்ன தேடாமையா இருக்கோம் அப்படின்னு அவங்க ஈட்டிக்கு பிடிக்க பேசுறாங்க.
இனி விடிய பேசுறாங்க. நான் குப்பை பண்ணி வேலைக்கு போறேன் ஐயா, குப்பை வேலைக்கு.
பையன்
சரி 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 சரி, இங்க வந்துருங்க.
என் பிள்ளைய காணாம ஆகிட்டாங்களே ஐயா. பத்து நேரம் ஆயிடுச்சு ஐயா.
ஆமாம். ம்
மேட்டுப்பட்டி சங்கிலி காலனி எங்க ஊரு.
ம்
நாங்க எங்க தம்பி கூட சண்டை போட்டுட்டு இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கள நாங்க செல்ல காணோம்னு சொன்ன உடனே எங்க வீட்டுல வேலை பார்த்து தாரோம் அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். சொன்ன உடனே என் தம்பிக்காரன் அங்க போய் கடக்க சுருவாட்டுக்கிட்ட சுருவாட்டுகிட்ட போய் படுத்து கிடந்திருக்கான்.
ம்
படுத்து கிடந்தோடனே இவன் பிரபுங்கிறவன் போன் போட்டு இவங்கன தான் படுத்து கிடக்கான் அப்படின்ட்டு சொல்ல அங்கேருந்து நாலஞ்சு பேர் வந்து பிரபு, காளிதாஸ், அதுக்கப்புறம் ஆகாசுங்கிறவன் மூணு பேரும் சேர்ந்து அவனை ஆளை வச்சு தூக்கிட்டு போனாங்க. இன்னும் ஏகப்பட்ட அஞ்சு பேர் வந்திருக்காங்க. ஆனால் அது எங்க யாருன்ட்டு எங்களுக்கு தெரியலை. மண்டையில அடிச்சு காலில் வெட்டி அதுக்கு சாட்சி சொல்லலாம் ஆள் இருக்கு. அதுக்கு நாங்கள் இப்படி தாளத்தினாரில் சொன்னோம், இப்படிலாம் சொல்றாங்க ஐயா, நீங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்க, எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அதுக்கு பதில் சொல்ல முடியாம நீ வேணா நீ போய் தேடுமா அப்படிங்காங்க. எங்களை ஈட்டுக்கு பிடிக்க பேசுறாங்க. நாங்க என்ன தேடாம உன் வீட்டுல என்ன சோறா தின்றுட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு கேட்காங்க. நாங்களும் நாங்க பறி கொடுத்தவங்க ஐயா, ஒரு பையில பறி கொடுத்துருக்கோம். இருபத்தி நாலு வயசு பையன், எட்டு நாளா வரல, ஒன்பது நாள் வரலன்னா எங்களுக்கு எவ்வளோத்துக்குள்ள இருக்கும்.
போன கட்டி வேலைக்கு போறேன் ஐயா. நான் குப்பை வேலைக்கு போறேன்.
நாங்க நிம்மதியா சோறு திங்கல வாங்கலாம்னா அந்த பையல விசாரிங்க அப்படின்ட்டா விசாரிக்க மாட்டேன், அவன் மைனரு அப்படிங்காங்க. அப்ப என்ன, அப்ப மைனர் செய்ய மாட்டானா?
மைனர் ரெண்டு நேரம் மைனர் ரெண்டு நேரம் கடந்துட்டு வந்திருக்கான்ல.
செய்வான் சார், மைனர் செய்வான்.
மைனர் ரெண்டு நேரம் கடந்துட்டு
மைனர் ரெண்டு நேரம் அவனுக்கு கேஸ் இருக்குல்ல, கேஸ் இருக்கு அப்படின்னு நாங்க சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்காங்க. எங்களுக்கு பையனை நம்ம அகிஷ்லாம் எங்க அங்க எங்க தெருவுலயே தான் இருக்காங்க.
உங்க பேரு? அவங்க அக்யூஸ்ட் எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா?
இந்த ஆகாசுங்கிறவன் நாங்க கேட்டாச்சு, அவன் பிறண்டு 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 பேசுறான்.
அவங்கள விசாரிக்க மாட்டேன். ம் ம் ம்
ஆனா அவன்கிட்ட தான் உண்மை இருக்கான். அவனும் அஞ்சு பேர்த்த போன் அடிச்சு வர சொல்லியிருக்கான். வர சொல்லி இங்க வாங்க, இவங்க படுத்து கிடக்கான் அப்படின்னு.
உங்க பேரு?
என் பேரு மாரிசு.
சா, எல்லாம் கடல்.
நாங்க வேலை
மகன் பேரும் மார்ச்செல்வம் ஐயா.
சொல்லுங்க.
என் மகன் பேரும் மார்ச்செல்வம். சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டு அவங்க செல்லு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டு அவங்க செல்லு அவங்க செல்லு சண்டை தண்ணிக்குள்ளே விழுந்து உன் புள்ள தான் தண்ணிக்குள்ளே போட்டுட்டான் மார்ச்செல்வம்னு சொல்கிறாங்க. நான் வேலை பார்த்து தாரேன்னு நான் சொல்லியிருக்கேன் ஐயா. சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமை சொல்கிறாங்க சாயங்காலம், உன் பிள்ளைய நான் ஆள் வச்சு தூக்கிடுவேன்னு சொன்னாங்க ஐயா. சனிக்கிழமை என் பிள்ளைய காணோம் ஐயா.
சனிக்கிழமையிலேருந்து எங்க என் தம்பி வரவே இல்லை சார். அதுல இருந்து நாங்க தேடிட்டே தான் இருக்கோம்.
நாங்கள் தேடுறோம் ஐயா.
போலீஸ்கிட்டையும் கேட்கோம், போலீஸ் சொல்ல மாட்டேங்காங்க.
ஐயா, சனிக்கு வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை என் பிள்ளைய காணோம்.
போலீஸ்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கு என்ன சொன்னாங்க?
அவங்க விசாரிக்க விசாரிக்காங்க, விசாரிக்கிற மாதிரி தெரியல ஐயா.
சரி, உங்க பேரு?
தெரியல, விசாரிச்ச மாதிரி இல்லை.
உன் பையன் செல்போனுக்கு தொடர்பு கொண்டீங்களா?
அவங்க செல்லு இல்லை.
அவனுக்கு கிடையாதுயா, செல்லாம் கிடையாது.
ஆ, கிடையாதா? சரி,
ஆனால் அடி மார்ச்செல்வம் அவன் பேர்.
உங்க பேரு?
என் பேர் கணேஸ்வரி. சாட்சிலாம் இருக்குய்யா, சொல்கிறாங்க. இவனை ஆட்டு காலில் வெட்டினாங்க.
தூக்கிட்டு போனது யாரு? தூக்கிட்டு போனது யாரு?
இந்த பையன் சொன்ன பையனுங்க ஆணு.
அதான் யாரு அவன் பேரு?
அவன் பேரு ஆகாஷ்.
ஏமா ஒரு நிமிஷம் நீ சொல்லுமா. உங்க